இன்றைய தினத்தில் வந்து இந்த ராம்நவமி வந்து கொண்டாடினதில் அவருடைய ஒத்துழைப்பு பெரிய ஒத்துழைப்பு. நீங்களே பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு Dharavi ஃபுல்லாக எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த இது இருந்தது, ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா அவரோட இருக்கிற உழைப்பு. நான் கிட்டத்தட்ட அவரோட ஒரு இருபத்தி ஏழு வருஷமாக இருக்கேன். இந்த இருபத்தேழு வருஷமாக அவர் கொடுக்குற பணிகளை வந்து சிறப்பாக செய்வோங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கும் இருக்கும். என்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த வேலையை சிறப்பாக செய்கிறோங்கிற தன்னம்பிக்கையும் எனக்கு இருக்கும். அதில் வந்து அதே மாதிரி இந்த விழாவை நேற்று ஒரு நாலு நாளாக நான் என்னோட கூட இருந்தவங்க எல்லாரும் சிறப்பாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த விழா அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தாராவியும் இன்னைக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் மிகுந்த ஆச்சரியத்தோடு இன்னைக்கு பார்க்குறாங்க. அப்புறம் SASundar அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு வேலையை கையில் எடுத்துட்டாருன்னா அந்த வேலையை முடிக்கிறது வரைக்கும் அவர் அவருடைய சொந்த வேலை மாதிரியே தான் எப்பவும் அதை எடுத்து செய்வார். ரெண்டாயிரத்தில் இங்கே தாராவியை பொறுத்தளவில் ஒரு நகை கடைக்காரரு மூணு கோடி ரூபா மக்களை ஏமாற்றிட்டு போயிட்டாரு. அதை மூணாவது நாள் ராஜஸ்தானில் போயிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம் நாங்கள். நான் அப்போ அவரோட தொடர்ந்து பணியாற்றினோம். அதுக்கப்புறம் நிறைய சமூக சேவைகள், கொரோனா காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஏழு டன்னு உணவு தானியங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து மக்கள் மத்தியில் பெருசாக வந்து ரீச் ஆச்சு. இப்போ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே சேலை, டிஷர்ட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் எந் எந்த காரணம் கொண்டும் அவர் யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் வாங்கி இதை செலவு பண்ணுறது கிடையாது. எல்லாமே அவர் சொந்த காசு போட்டு தான் செலவு பண்ணுவார். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே வந்து இன்னைக்கு வீடியோ யூடியூப் அதெல்லாம் வந்துட்டதுனால அடுத்தவங்க நடத்துகிற விழாவில் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுத்து ஒரு டிவி ஒரு கேமரா வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் யூடியூப் எடுத்து அதை போட்டு விட்டுட்டு இதுக்கு நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஒரு பேனர் வச்சிடுறாங்க. அந்த பேனர்ல எல்லாம்.
ஆனால் மக்களுக்கு தெரியும் யார் பண்ணுறா அப்படின்ட்டு, அந்த ரேலியில் வர்றவங்களுக்கு தெரியும். இதை சொல்கிறவங்க எல்லாருமே எதிரணியிலேருந்து அரசியல் நடத்துகிறவங்க தான். பொதுமக்கள் யாருமே இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால இது எதிரணியில், இது அரசியல் எல்லாருமே சும்மா இன்னைக்கு இப்போ இன்னைக்கு போக்கஸ் அரசியல் தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவர் அரசியல்வாதியாக இருக்கிறதுங்கிறத விட சமூக சேவகர்னு தான் நான் சொல்லுவேன். என்னைய கேட்டால் அவர் வந்து சமூக சேவகர் அப்படின்னு தான் சொல்கிறது. இதுதான் எங்களுடைய பெரிய சக்ஸஸே. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் நாங்கள் அங்கங்கே ஆட்கள்லாம் வச்சுருப்போம். அங்கங்கே ஆட்களை வச்சு அவங்கள அரவணைச்சி அந்த கூட்டத்தை எந்த வித அவங்களுக்கு யாருக்கும் வர்ற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுலேருந்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது வரைக்கும் முடியுது வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். நீங்களே பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ கடைசியாக முடிச்சுட்டு வர்றது வரைக்கும் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு எங்கள் வாலண்டியர்ஸ் எங்களுக்கு இருக்கிற குரூப்புகள் வந்து அங்கங்கே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கூட்டத்தில் இருக்கவங்கள வந்து எப்பவுமே சிறப்பாக அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது. எங்களை நம்பி வந்தவங்கள நாங்கள் என்றைக்குமே தவறாக சொல்ல மாட்டோம், எதையும் சொல்ல விட மாட்டோம். யாராவது எதாவது பண்ணால் நம்ம வாலண்டியர்ஸ் அங்கங்கே இருப்பாங்க. போலீஸ் எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சீனியர்கிட்ட கூட கேட்கலாம், சீனியர்லாம் SASundar நடத்துகிற நிகழ்ச்சியாக அது ரொம்ப அமைதியாக இருக்கும், நமக்கு டென்ஷன் இருக்காது அப்படிங்கிற ஒரு இது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு பண்ணி வச்சுருக்குது.